வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த சி. பிரபாகரன் ராதா தம்பதியரின் திருநிறைச்செல்வன் பி. ரஞ்சித்குமார் என்ற வரனுக்கும் திருநிறைச்செல்வி கே. சிந்துருதி இவர்களுக்கு 7/7/2024 அன்று திருமணம் நடைபெறுவதை முன்னிட்டு முன்னதாக 6/7/2024 மாலை 7 மணி அளவில் சிறப்பான முறையில் வரவேற்பு விழா நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய தலைவர் டாக்டர் பொன்கு சரவணன் அவர்கள், திரு பெல் பிரபு அவர்கள், திரு பாஸ்கரன் அவர்கள், திரு ஜிம் சங்கர் அவர்கள், திரு வள்ளலார் வெங்கடேசன் அவர்கள், திரு ஏ.எல். பாலாஜி அவர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அவர்களை மனதார பூத்தூவி வாழ்த்தினார்கள். அனைவரும் சிறப்பான முறையில் ஆர். செல்வம், ஜனத்கனி, ஆர். லட்சுமி, திரு பிச்சை சகுந்தலா, சி. ஹரி கலா, எஸ். சுமன் திவ்யா ஆகியோர் அனைவரும் சிறப்பாக வரவேற்றார்கள். அவர்களோடு சிறந்த முறையில் K. Santhikumar, S. Amudha Shankar, S. Deepika, H. Jeevitha, H. Saravanan, மழலைகள் எஸ். யஷ்வந்த் சாயி, எஸ். நிஷாந்த் ஆகியோர் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரும் சிறப்பாக வரவேற்று சிறப்புகள் செய்து அவர்களுக்கு விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். செய்திக்காக ஈஸ்வரன்.